அனைவருக்கும் வணக்கம் சட்ட முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி சென்னை உட்பட பதிமூணு மாவட்டங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்குனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி அக்டோபர் மாதம் பாஞ்சாம் தின இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கும் எந்த மாவட்டங்கள் அடுத்த இரண்டு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் இளமை இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப்டா பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளியல் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழே இருக்கிற பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் சென்னை உட்பட பதிமூணு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை உண்டு அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தென்மேற்கு பருவமழை இந்திய போதில் இருந்து அடுத்த இரண்டு தினங்களில் விலகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதே சமயம் வடகிழக்கு பருவமழை தமிழகம் புதுவை காரைக்கால் போதில் கேரளா மாஹே தெற்கு உள்கர்நாடகம் ராயலசீமா தெற்கு கடலோர போதிக்கு ஆந்திர பிரதேச போதில் வருகிற பதினாறாம் தேதியில் துவங்க துவங்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தென்மேற்கு பூமத்திய ரோகையொட்டிய இந்திய பகுதியில் ஒரு வளைமண்டல கீழக்கு சுழற்சி நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து குமடல் பகுதியில் நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அர்பல் மற்றும் அதனை ஒட்டிய இலட்சத்திய பகுதி கேரளா கர்நாடக பகுதிக்கு அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் அறிவிக்கப்பட்டங்க அதன்படி தமிழகத்தில் இன்னும் இரண்டு நாட்கள்லங்க வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை கனமுதல் மிக கனமழை கொட்டி திரு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தொண்ணூத்தி ஐந்து சதம அளவிற்கு கூடுதலான கனமழை கொட்டி திருக்குன தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் பாஞ்சாம் தேதி தமிழகத்தில் அநேக மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி திரு தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இன்றைய நாட்கள் கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார மலை பகுதிகள் நீலகிரி திண்டுக்கல் தேனி விருதுநகர் மற்றும் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கன மிக கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நாளை நாட்கள் அநேக மாவட்டங்கள் ஈடுபடிய கனமழையும் குறிப்பாக முப்பது முதல் நாற்பது வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டியதற்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நீலகிரி திண்டுக்கல் தேனி தென்காசி மதுரை சிவகங்கை விருதுநகர் ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அன்றை நாட்கள் கனமல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கூடுதலான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ஒப்பிட்டு பார்க்கும்போது அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிகவன மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க அதன்படி அன்றைய நாட்கள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி விருதுநகர் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கும் மிக கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களாக கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்படும்னா அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அநேக மாவட்டங்கள் குறிப்பாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அண்டை நாட்கள் நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு திண்டுக்கல் தேனி விருதுநகர் ராமநாதபுரம் தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கோட்டை திரு அறிவிக்கப்பட்டங்க குறிப்பாக ஏற்கனவே தமிழகத்தில் காலை முதல் மாலை வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி அளவுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும்னு அறிவிக்கப்பட்டங்க மாலை அல்லது இரவு பத்து மணி எட்டு மணி முதல் பனிரெண்டு மணி காலை வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டங்க ஆனால் வடகிழக்கு பருவமழை காரணமாக இந்த மாற்றங்கள் ஏற்படும் காலை முதல் மாலை அல்லது இரவு நேரங்கள் எப்போவனாலும் தமிழகத்தில் மழை தாக்கம் தொடரும் அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பாஞ்சாம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் குறிப்பாக குறைந்தளவு மாவட்டங்கள் மட்டுமே அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி கோயம்புத்தூர் திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் குறைவான மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கும்னு தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டாங்க ஆனா இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அன்றைய நாட்களும் தமிழகத்தில் கனமழை மிக கனமழை கொட்டியதற்கு அறிவிக்கப்பட்டாங்க அதாவது தமிழகத்தில் குறிப்பாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அதிகமான மழை ஒரே சமயத்தில் கூடுதலான சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும் என்பதற்கு காரண காரணத்திற்காக குறிப்பாக தமிழகத்தில் அந்த சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல பெருநகரங்கள்ல வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மிதனையும் அவ்வப்பகுதியில் இடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ரெண்டு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதிகபட்ச முப்பத்தி மட்டும்தான் இருக்கு அதனால தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல குறையும் மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும் குறிப்பாக தீபாவளி பண்டிகை மோடம் ஏற்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வருடம் குமடல் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையடியு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க அதன்படி அடுத்த சில நாட்களும் மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது குறிப்பாக மழையின் தீவிரம் அதிகமாகும் போது குறிப்பாக கடல் மட்டம் உயரும் போது மழையின் தாக்கம் காரணமாக மீனவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு காரணத்திற்காகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தான் அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க ஆனால் தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் வட தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல குறிப்பாக வடக்கன் சைட் சொல்லக்கூடிய அந்த வட தமிழகம் மற்றும் வட இந்திய சைட்ல வந்து அதிகமான கனமழை பெய்யக்கூடும் ஆனா தற்போது தமிழகம் பொறுத்தவரை கூடுதலான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது ஆனால் மீண்டும் தமிழகத்தில் வெள்ள அபாயம் எச்சரிக்கை கொடுக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக கிடையாது என தற்போது நிலவரம் படி அறிவிக்கப்பட்டாங்க ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல புயல் சின்னம் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டு வராங்க அதனால மக்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் இருப்ப வேண்டுமென தற்போது முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்